இல்ல
படமே வந்து மூணார் போலான்னு இருக்கும்.
இருக்கு எல்லாத்துக்கும் இப்படி போக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் காலையில இருந்த ஃப்ரெஷ்னஸ் இப்போ இருக்காது.
இரு,
ஏன்னா நான் குலுங்கி குலுங்கி வாந்தி எடுத்து டயர்ட் ஆயிட்டேன். இப்படிலாம் போட்டுறாத.
நீ எது வேணா சொல்லு, இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வேணாம்.
இல்லை, இப்போ நாங்கள் ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் இருக்கிறது வந்து coconut coconut tree villa resort, ah dream coconut villa resort.
Dream coconut dream coconut villa house
இது எங்கே இருக்குன்னா நியர்பை
நியர்பை எங்கே இருக்கு? சித்ராபுரம். Thank you. மழை பெஞ்சிட்டு இருக்கு.
என்னோட ஃபைவ் மந்த் பேபி வந்து ரொம்ப அழகாக பீஸ்ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்கா ஸ்வெட்டர் போட்டு. இப்போ நாங்கள் எங்கன்னா நாங்கள் ஸ்டே பண்ணுற ட்ரீம் ட்ரீம் கோகனட் விலா ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ எல்லாம் வந்து வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்கு.
நாங்கள் ஹனிமூன் வந்தப்போ இங்கே தான் தங்கியிருந்தோம். இதே இதே ரூட்டு தான், சித்ராபுரம்.
ஆமாம், இதே ஏரியாவில் தான் நாங்கள் எங்களோட ஹனிமூன் வந்து வந்திருந்தோம், சித்ராபுரம் கிட்ட. எப்போன்னு கேட்டிங்கன்னா அது two thousand twenty four February month வந்திருந்தோம். இப்போ again we will come back on two thousand twenty five May month வரோம் வித் our baby, ஒரு ஃபைவ் மந்த் பேபி.
இப்போ லைட்டாக அங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த ட்ரிஸ்லிங்
நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரியலி வந்து சான்ஸ்லெஸ் ஒரு மிஸ்டியோட ஒரு அங்கங்கே குட்டி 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 குட்டியாக ரை ஒரு ஃபால்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி ட்ராப்பிங் ஆகிட்டு இருக்கு, வாட்டர் ட்ராப்பிங். ரியலி சூப்பர். வந்து இந்த இதில் ஆன்லைனில் ட்ரீம் கோகனட் வில்லா ரெசார்ட்டை வந்து தேடி தேடி புக் பண்ணாங்க.
ராம் ஏதோ
தயவுசெய்து Isai Entertainments Vlogs Part two subscribe பண்ணுங்க.
போய் சேர்ந்துட்டோம் ஒரு வழியா. பேசாம நான் பிரியாணியை போட்டிருக்கோம். நான் யாரும் நானும் சாப்பிட்டியாதுன்னு நினைச்சோம்.
பசிக்குதா?
பரவாயில்ல, என்ன பாட்டு.
மழை பேஞ்சிட்டு தான் இருக்கு. லைட்டா தான், ரொம்ப பெய்யல, லைட்டா பெய்யுது.
ஹலோ காய்ஸ், நான் சாப்பிட்டுருந்தேன் கைஸ்.
ஒரு வழியாக புக் பண்ண ரெசார்ட் வந்துட்டோம். வர வழியில் கொஞ்சம் மழை பெஞ்சது, அதனால் கொஞ்சம் வர லேட் ஆகிடுச்சு. டிராஃபிக்கு அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட. லஞ்ச் டைம் தாண்டி தான் வந்தோம். பட் வர வழியிலேயே நாங்கள் தேனிலேயே லஞ்ச் வாங்கிட்டதுனால இங்கே வந்து சாப்பிட்டோம். எல்லோரும் இங்கேயே ரூம்லேயே உட்காந்து சாப்பிட்டோம். கிட்டத்தட்ட டின்னர் டைம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு இப்போது. ஆமாம், கிட்டத்தட்ட சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டின்னரே சாப்பிட்றலாம். பட் ஆனால் பசி எல்லாருக்குமே பயங்கர பசி. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்ததை லஞ்சை பிரித்து சாப்பிட்டோம். ஸோ இப்போ ரூம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட காட்டேஜ் டைப்பில் இந்த ரூம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து கீழே, இது வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி சொல்கிறது, பேஸ்மெண்ட் மாதிரி இருக்குது. அப்படியே கீழே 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 கீழேன்ட்டு இறங்கி போயிட்டே இருக்குது. இப்போ நாங்கள் இருக்கிறது ஃபஸ்ட்டு ஃப்ளோர்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட் ஃப்ளோரு. இந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து அதாவது பேஸ்மெண்ட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரு. ஸோ கீழே ரிசப்ஷன்லேருந்து கீழே இறங்கினோன்னே இதான் ஃபஸ்ட்டு இருக்கிற ரூமு. ஸோ இந்த இதில் ரெண்டு ரூம் இருக்குது, ஒவ்வொரு இதுலேயும் ரெண்டு ரூம் இருக்குது. ஸோ இந்த இதுலேயே அப்படியே சைடில் பார்த்துருக்கு. ஸோ அந்த சைட் வேஸில் அப்படியே நடந்து கீழே போனோம்னா அங்கே ஒரு ரெண்டு ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் அதோட முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு நான் வந்துட்டேன். பட் நாங்கள் புக் பண்ணியிருந்த மொத்தம் நாலு ரூமு. நான் மீதி ரெண்டு ரூம் எங்கே கொடுத்துருந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா லக்கேஜெலாம் இங்கேயே வச்சுட்டு நான் இங்கேயே இருந்துட்டதுனால எனக்கு தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு சரி போய் போகலான்னு சொல்லிட்டு கீழே போயிருந்தோம். ஒரு இதை தேடினோம், அந்த பேக் எங்கே இருக்குன்னு தெரியலன்ட்டு தேடிட்டு போனோம். அப்போ தான் எனக்கு தெரியுது கீழே எந்த இடத்துல இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் கீழே போய்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த இது போயிட்டு வரதே பார்த்திங்கன்னா ஏதோ எக்ஸசைஸ் பண்ண மாதிரி கால் வலி பயங்கரமாக வந்துருச்சு. ஸோ அவ்வளோ தூரத்துக்கு கீழே போயிட்டு லக்கேஜை எதை மிஸ் பண்ணுமோ, எது எங்கே இருக்குதுன்னு தெரிய தேடிட்டு இருந்தோமோ அதை எடுத்துகிட்டு மேலே வர்றதுக்குள்ளேயே ஒரு பயங்கர டயர்ட் ஆகிட்டோம். பட் ஆனால் அதோட வியூ வந்து சூப்பராக இருக்குது. அது வந்து நான் அப்போ நான் ஃபோன் எடுக்க எடுத்துகிட்டு போகல, நான் அப்புறமா அந்த இதை வந்து அந்த வியூ வந்து இது பண்ணி காமிக்கிறேன். அந்த கீழே இறங்கி போகிற வழியும் சூப்பராக இருக்குது. அந்த ரூமுக்கு வெளியே இருக்க வியூவும் சூப்பராக இருக்குது. பட் ஆனால் கொஞ்சம் இறங்கி போயிட்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ இதுதான் இதுதான் எங்களுக்கு நானும் ஒய்ஃபு குழந்த நாங்கள் மூணு பேர் இருக்கிற ரூமு. ஸோ இது வந்து நாங்கள் ஹனிமூன் வந்தப்போ மூணார் மூ ஹனிமூனுக்கு மூணார் தான் வந்திருந்தோம். அப்போ வந்து இதே இதில் தான் சித்ராபுரம் பேலஸ் இந்த இடத்துல தான் சித்ராபுரம் இந்த சைடில் தான் வந்து ஒரு இது ரெசார்ட் வந்து புக் பண்ணியிருந்தோம். அந்த ரெசார்ட் பேர் எனக்கு இப்போது டக்குன்னு ஞாபகம் இல்லை. ஸோ அந்த ரெசார்ட்டில் தான் புக் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட அதே இதுதான். இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் அந்த பக்கம் போகணும். அந்த இதை விட கம்பேர் பண்ணும்போது இது வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் ரூம் வந்து டிவைட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஹால் மாதிரி ஒரு ஒரு செக்ஷன் பிரிச்சுட்டு பெட்ரூம் தனியாக இருந்துச்சு. பட் இங்கே வந்து எல்லாமே ஒரே இதில் இருக்குது. ஹாலு பெட்ரூமுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே இதாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்பேசியஸாக இருக்குது. பட் எல்லாமே அந்த வுட்டு டைப்பில் வச்சுருக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு மாதிரி காட்டேஜ் ஃபீலு கிடைக்குது.
இங்க நம்ம பார்த்தா மூணார், நம்ம மூணார் போயிருக்கோம்.
ஓகே, நாங்கள் ரெசார்ட் வந்துட்டோம் வந்துட்டோம் மூணார் வந்துட்டோம். வந்து மதிய சாப்பாடாக போட்டோம். அடுத்து தூங்க போகிறோம்.
நம்ம ஆல்ரெடி மதியம் சாப்பாடு சாப்பிட்டோம்.
எந்திரிச்சு நைட்டு சாப்பாடு சாப்பிட்றோம், மறுபடியும் தூங்குறோம். ஒரு நாள் க்ளோஸ்.
எஸ்.
ஓகே, அதான் பிளான்.
எஸ்.
ரெண்டாவது நாள் என்ன பண்ணுறோம்? காலைல எந்திரிக்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம்.
தூங்குறோம். தூங்குறோம்.
மதியம் எந்திரிக்கிறோம், ஃபுல் மீல் சாப்பிட்றோம், தூங்குறோம். மறுபடியும் எந்திரிக்கிறோம், காஃபி குடிக்கிறோம், கொஞ்ச நேரம்
ஸ்விம்மிங் பூலு.
ஸ்விம்மிங் பூல் மழை பெஞ்சு தண்ணி ரோடெல்லாம் நிக்கும்.
உட்காந்து
அங்க போய் நம்ம விளையாடுறோம்.
இப்ப
திரும்ப நைட்டு சாப்பிட்டு தூங்கிடுறோம். அடுத்த நாள் காலைல ஊருக்கு போயிடுறோம்.
அடுத்த நாள் கழுத்தை பிடிச்சு வெளில தள்ளிடுவாங்க.
Okay okay done,
வச்சிரு வச்சிரு சிரிக்க வச்சுக்க.
okay bye bye.
bye.
லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை டைமில் ஒரு காஃபி குடித்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடிக்க கிளம்பிட்டு இருக்கோம். கொடையெல்லாம் இருக்குது இங்கேயே ரெசார்ட்லேயே வச்சுருக்கிறாங்க.
So guys, so this is the dining hall. நம்ம மேலலாம் போய் சாப்பிடணும்.
காஃபி குடிக்க கிளம்பிட்டோம். ஒரே கலர் யூனிஃபார்ம் போட்ட மாதிரி போட்டிருக்கோம் ரெண்டு பேரும். யூனிஃபார்ம் போட்ட மாதிரி போட்டிருக்கோம் ரெண்டு பேரும் ஒரே கலரில்.
என்ன ம- மழை இல்லை.
மழை இல்ல.
காஃபி
நடந்தே வந்து மூணார் போகலான்னு இருக்கோம். ஆக்சுவலாக மூணார் பன்னெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. சரி காஃபி போயிட்டு குடிச்சிட்டு வரலான்னு பன்னெண்டு கிலோமீட்டர்.
அதுக்காக பன்னெண்டு கிலோமீட்டர் நடக்கணும், நடக்க ரெடியாக இருக்கும்.
ஆ அந்த காஃபிக்காக எவ்வளோ கிலோமீட்டர் நடக்கலாம்.
என்ன வேற யாரும் வரல இல்ல.
கிளைமேட்டும் நல்லா தான் இருக்குது. கிளைமேட் நல்லா இருந்தது.
ஹித்தேஸ்வரனா காஃபி குடிக்கலான்னு காஃபி கடையை தேடி தேடி, ஆனால் காஃபி கடையை தாண்டி வந்தாச்சு.
தேடி தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறோம்.
அப்போ வேற ஏதோ ஒரு கடையை தேடிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். சிப்ஸ் இருக்கு, ஆனால் அதுக்கு சைடிஷ் இல்லை.
ஹாய்,
இப்போ சிப்ஸுக்கு தான் சைடிஷ் தேடிட்டு இருக்கோம்.
நாங்க சிப்ஸ் தான் தேடி.